வணக்கம், Sudha Kitchen. ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டீஸ்பூன் எண்ணெயும் ரெண்டு டீஸ்பூன் நெய்யும் போட்டுக்குங்க. அதில் காஞ்ச உடனே பட்டை ஜாமான் நுணுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டு தாளிச்சுப்போம். பட்டை ஜாமான் காஞ்ச உடனே ஒரு நாலு பச்சை மிளகா போட்டுப்போம். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. பச்சை மிளகா வதங்கிய உடனே நான் ரெண்டு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வதக்கிப்போம். வதங்கும் போது உப்பு சேர்த்துக்குங்க, சீக்கிரம் வதங்கும். வெங்காயம் வதங்கும் போது ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போன உடனே நான் ஒரு ரெண்டு தக்காளி பழம் பல்ஸ் மோடில் அடித்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துருக்கேன். அதை சேர்த்து வதக்குவோம். ஒரு சின்ன காலிஃப்ளவர் எடுத்து அதை கட் பண்ணி வெந்நீரில் போட்டு உப்புத்தூள் போட்டு வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ஒரு மூணு நிமிஷம் கொதி தண்ணியில் போட்டால் போதும். தக்காளி நல்லா சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் இதை சுத்தம் பண்ணின காலிஃப்ளவரை இதில் கொட்டி வதக்குவோம். காலிஃப்ளவர் வதங்கும் போது கொத்தமல்லியும் புதினாவையும் நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். புதினா கொத்தமல்லி வதங்கும் போது கொஞ்சம் கலர்ஃபுல்லுக்காக ஒரே ஒரு கேரட் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்து வதக்குவோம். இதெல்லாம் பச்சை வாசம் போக நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் காரப்பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், அதை இதில் சேர்த்து வதக்குவோம். பொடியெல்லாம் போட்டு வதக்கும் போது கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். அந்த நேரத்தில் கொஞ்சம் உங்களுக்கு எண்ணெயோ நெய்யோ இதில் சேர்த்துக்குங்க. எல்லாம் நல்லா சேர்ந்து திரண்டு வந்துருச்சு. இப்போது இதில் நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்து வச்சுருக்கேன், அதுக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். அரிசிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஊற்றிங்க. இந்த தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி வந்து கொதி வருது. இப்போ இந்த நேரத்தில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற அரிசியை இதில் சேர்த்துப்போம். இந்த பொடியெல்லாம் போடும்போது நம்ம மசாலா தூள் போடுவோம். அது வந்து சிக்கன் மசாலா தூளை விட மட்டன் மசாலா தூள் சேர்த்தா நல்லாயிருக்கும். நீங்கள் அதனால் மட்டன் மசாலா தூள் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்குங்க.
அரிசியை போட்டு நல்லா கொதி வந்தோடனே குக்கர் மூடியை மூடணும். இந்த நேரத்தில் உப்பு பார்த்துக்குங்க. நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு குக்கர் வெயிட் மூடியை வெயிட் போட்டு மூடிடுவோம். சிம்மில் வச்சுருவேன் நான். பதினஞ்சு நிமிஷம் கழித்து இறக்குவேன். உங்களுக்கு தேவைன்னா விசில் விட்டுக்குங்க அரிசிக்கு தகுந்த மாதிரி. இப்போ மூடி வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம். குக்கர் கேஸ் போயிடுச்சு. சாதம் பொல பொலன்னு நல்லா வெந்திருக்குது. அருமையான காலிஃப்ளவர் பிரியாணி ரெடி. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு தொட்டுக்க வெங்காய பச்சடி வச்சுக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைன்னாலும் சைடிஷ் செஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.